காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் பொதுவானது. ஆனாலும் கூட சினிமாவில் அந்த பழமொழியை நிறைய பேர் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. காரணம் என்னென்னா, வாய்ப்பு இருக்கும்போதே நிறையா படங்களில் கமிட் ஆகி நல்லா சம்பாதிச்சுக்கணும், செட்டில் ஆயிடணும், சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கணும், அதுதான் நமக்கு சேஃப்டி அப்படின்னு பல பேர் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பல வருடங்களாக தமிழ் சினிமாவில் இருப்பாங்க, 30 வருஷமாக இருப்பாங்க, 40 வருஷமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு சொத்து பார்த்தா பெருசாக இருக்காது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடல்நலம் கெட்டு போகும். அப்போது அவங்களோட சிகிச்சைக்கு கூட பார்த்தீங்கன்னா காசு இல்லாமல் ரொம்பவே பரிதவிச்சு போயிடுவாங்க. எத்தனையோ நல்ல நல்ல நடிகர்கள்லாம் அப்படி வீணாக போய் யாரும் கண்டுக்காம இறந்தே போயிருக்காங்க அப்படிங்கிறதா கசப்பான வலிக்கும் உண்மை. இப்போது அதே மாதிரி நம்ம சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தோம், நம்ம மிகப்பெரிய வில்லன் ஆக்டர் Ponnambalam அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய உடல் நலம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் அனுமதி பெற்றார். மிகப்பெரிய அளவில் வந்து கலங்கி போயிட்டார் மனுஷன். என்னுடைய உடல் உறுப்புகள்லாம் நிறையா பிரச்சனை ஆயிடுச்சு, எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு இந்த லாக்டவுன் டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்டு கேட்டார். அப்போ அவர் ஹெல்ப் பண்ணுங்க ரொம்ப ரொம்ப கம்மியான பேர் தான். அதில் மிக முக்கியமானவர் சரத்குமார். சரத்குமார் இந்த விஷயத்தை கேட்ட உடனே அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணார். நம்ம தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா சில பல லட்சங்கள் கொடுத்து உதவினார். உலகநாயகன் கமலஹாசன் பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணார். இந்த நேரத்தில் எல்லாருக்கும் நன்றி சொன்ன நம்ம Ponnambalam அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது ரீசண்டாக ஒரு பெரிய ஹீரோவை பற்றி, மாஸ் ஹீரோ பற்றி அவர் சொன்ன ஒரு விஷயத்தை வந்து செஞ்ச விஷயத்தை வந்து பயங்கர நெகிழ்ச்சியோட கண் கலங்கி சொல்லியிருக்காரு. அவர் யாரை பற்றி சொல்லியிருக்காரு தெரியுமா? நம்ம தெலுங்கு super star mega star சிரஞ்சீவியை பற்றி சொல்லியிருக்காரு. என்னையா சிரஞ்சீவியை பற்றி சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது மருத்துவமனையில் கிட்டத்தட்ட எனக்கு வந்து 40 லட்சத்துக்கு மேலே வந்து செலவாயிடுச்சு. இதை கட்டியே ஆனால் தான் என் உடம்பு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும். பில்லு 40 லட்சம் தான் யார் கட்டுறது? இதெல்லாம் பார்த்து தாங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டே பண்ணுவாங்க, ஆப்ரேஷனாக பண்ணுவாங்க, நான் பொழைக்க முடியும். ஸோ அப்போ என்ன பண்ண தெரியாமல் 40 லட்சம் சொன்னாங்க. உடனே நான் வந்து வேறு வழி இல்லாமல் எல்லார்ட்டையும் கேட்பேன்னு சிரஞ்சீவி சாருக்கு ஃபோன் பண்ணி உதவி கேட்டேன். சரி எப்படி 1 லட்சம் கொடுப்பாரு அப்படி தான் நினச்சேன். ஆனால் அவர் செஞ்ச உதவி என்ன தெரியுமா? நான் கேட்டது வேணால் 40 லட்சம் இருக்கலாம், ஆனால் சிரஞ்சீவி சார் என்ன பண்ணார் தெரியுமா? எனக்கு 1 கோடிக்கு மேலே இது வரைக்கும் எனக்கு பணமாக கொடுத்து உதவி பண்ணியிருக்கார். என்னோடய ட்ரீட்மெண்ட்டுக்காகட்டும், அதன் மேற்கொண்டு ஆகிற செலவுகளாகட்டும், எல்லாத்துக்கும் அவர் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் அவ்வளோ பெரிய தொகையை 1 கோடிக்கு மேலே வந்து எனக்கு செலவு பண்ணிக்காரு. அவர் எனக்கு பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஸோ அப்போ தான் கடவுள்னு ஒருத்தர் மனித ரூபத்தில் இருக்கார் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு ரொம்ப கண் கலங்கி சொல்லியிருக்கார் நம்ம Ponnambalam அவர்கள். ஸோ இவருக்கு உதவி செய்த மற்ற ஹீரோக்களும் சரி, சிரஞ்சீவியும் சரி, மிகப்பெரிய ஒரு நன்றிக்கு உள்ளானவர்கள். குறிப்பாக சிரஞ்சீவி செஞ்சதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். ஒரு சக நடிகருக்கு, அதுவும் ஒரு பெரிய ஹீரோவோ அவருக்கு ரொம்ப க்ளோஸெல்லாம் கிடையாது. ஏதோ கூட 2 படங்கள் 3 படங்கள் நடிச்சிருப்பார் சில படங்கள். அவருக்காக 1 கோடிக்கு மேலே செலவு பண்ணதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. ஸோ இது குறித்து நம்ம சிரஞ்சீவிக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை நாம் தெரிவிப்போம்.